ஸ்ரீ குருப்பியோ நம நவ கிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக விளங்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான் அவரது பிறந்தநாள் சனீஸ்வர ஜெயந்தி என்று சொல்லுவார்கள் ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் சர்வ அமாவாசை என்று சனீஸ்வர ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது இந்த நாளில் சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது மிகவும் அதிக பலன்களை தரும் இப்போ நிறைய பேருக்கு ஏழர சனி அஷ்டம சனி நடந்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாள் அவெல்லாம் இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்றைக்கி சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணினான்னா அதுலேருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம் பொதுவாகவே நம்ம எல்லாருமே எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ குரு பயிற்சி சனி பயிற்சி வந்ததுனாலே பயப்படுவோம் நம்ம ராசிக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம் அவளோட அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் சனீஸ்வர பகவான் எப்போவுமே ஒருவருடைய நாள் நிற்கி அவரை பிரார்த்தனை பண்ணினாலோ அவருக்கு வாழ்த்து சொன்னாலோ அவள் சந்தோஷம் அடைவா அதனால தான் சனீஸ்வர ஜெயந்தி அன்னைக்கு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படின்றது சொல்கிறது இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து நைவேத்தியமாக எள்ளு சாதம் செய்து மற்றவர்களுக்கு விநியோகம் செய்வது உத்தமம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் காக்காய்க்கு சாதம் வைக்கணும் பொதுவாகவே தினந்தோறும் காக்காய்க்கு சாதம் வைப்பது நல்லது அதுவும் சனீஸ்வர ஜெயந்தி அன்னைக்கு காக்காய்க்கு சாதம் வைப்பது இரண்டு விதமான பலன்களை தரும் ஒன்று சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காக்காய்க்கு வைப்பதால் சனிதோஷம் விலகும் இரண்டாவது பலன் அன்று அமாவாசை அமாவாசை என்று காக்கைக்கு சாதம் வைப்பதால் தோஷங்கள் நீங்கும் இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்னைக்கு காக்காய்க்கு சாதம் வைக்கும்போது இரண்டு எள்ளு கலந்து வைப்பது மிகவும் நல்லது ஏன் காக்காய்க்கு சாதம் வைக்கணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்திலேயே தீமஹி மந்த துவ அப்படின்னு சொல்லியிருக்கு காக்கத் துவஜன் காக்காயி தான் சனீஸ்வர பகவானுக்கு வாகனம் அப்படி இருக்க சனீஸ்வர ஜெயந்தி என்னைக்கு காக்காய்க்கு சாதம் வைப்பது மிகவும் நல்லது సనైశ్వర జయంతి ఎనికి சொல்லవేండే మందిరం ఓం నీలాం చన సమాభాసం రవి పుత్రం యమాగర్జం ఛాయా మార్తాండ సంభూతం తమ్ నమామి సనైశరమ్ ఇంద శ్లోకతిన్ అర్థం சாயா புத்திரன் சூரிய பகவானின் மனைவி சாயாதேவி இவர்களுடைய புதல்வன் சனீஸ்வர பகவான் இவர் மந்தமாக இருக்கக்கூடியவர் அதாவது ஒவ்வொரு ராசியிலிருந்தும் மற்றொரு ராசிக்கு குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஆகிறார் ஆனால் சனீஸ்வர பகவான் மட்டும் இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பயிற்சி ஆகிறார் காரணம் அவர் மெதுவாக செல்லக்கூடியவர் மெதுவாக செல்வதனால் அவருக்கு மந்தன் அப்படின்னு என்று பெயரும் உண்டு சூரிய பகவானின் புதல்வனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானே உன்னை நான் பிரார்த்தனை செய்கிறேன் எனது ஜாதகத்தில் உள்ள சனீஸ்வர தோஷத்தை நீக்கி சந்தோஷத்தை அருள்வாயாக என்று பொருள் இந்த சனீஸ்வர ஜெயந்தியை யாரும் தவற விடாமல் சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோருமே சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை வாங்கி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வே ஜனாக சுகினோ பவன்